ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். முல்லாவின் புகழ் நாளுக்கு நாள் பெருகி கொண்டே போச்சு. இதனால் அவருக்கு பல சீடர்கள் சேர்ந்தாங்க. ஒரு நாள் மன்னருக்கும் முல்லாவின் புகழ் தெரிய வந்தது. உடனே மன்னர் முல்லா முல்லாவை வரவழைச்சு உரிய பதவியை கொடுத்தார். ஒரு நாள் முல்லாவின் நண்பர் ஒருவர், உங்களை எல்லாரும் அறிஞர் தத்துவஞானின்னு புகழ்றாங்க, மன்னரும் உங்களை மதித்து உங்களுக்கு உய உயரிய பதவி கொடுத்திருக்காரு. அந்த அளவுக்கு தாங்கள் உயர்வு பெற்றதற்கான ரகசியத்தை நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன்னு கேட்டார். ஆனா அந்த ரகசியத்தை நான் உங்களுக்கு சொன்னா நீங்க ஊர் முழுவதும் தண்டோரை போட்டு விட்டா என்ன செய்யறது அப்படின்னு கேட்டார் முல்லா. அதற்கு முல்லாவின் நண்பர், நீங்கள் சொல்ற ரகசியத்தை சத்தியமா யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு சொன்னார். எனக்கு நம்பிக்கை இல்லை, நீங்க யார்கிட்டயாவது நான் சொன்னதை சொல்லிட்டா என திரும்பவும் கேட்டார் முல்லா. நண்பர், எனக்கு கோடி பொன் கொட்டி கொடுத்தாலும் இந்த ரகசியத்தை வெளிப்படுத்த மாட்டேன்னு சொன்னார். நண்பரே, நானும் உங்களை போலத்தான் ஒரு ரகசியத்தை காப்பாற்றுவதில் நீங்க எவ்வளவு கவனமா இருக்கிறீங்களோ அதே போல எனக்கும் கோடி கோடியாய் பொருள் கொடுத்தாலும் என்னிடமுள்ள ரகசியத்தை வேறு ஒருத்தருக்கு எந்த சந்தர்ப்பத்திலும் கண்டிப்பா சொல்ல மாட்டேன்னு சொன்னார். வெறுத்து போனார் முல்லாவின் நண்பர். ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.